குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் பொது என்ற தலைப்பின் கீழ் வரும் 47வது பாடல். தாயாரும் சுற்றமும் பெண்டிரும் கைவிட்டு தாழ்ந்திடும் நாள் நீயாறு நானார் என பகர்வார் அந்த நேரத்திலே நோயாரும் வந்து குடிக்கொள்வரே கொண்ட நோயும் ஒரு பாயாரும் நேயுமல்லால் பின்னை ஏது நட்பாம் உடலே. இதுதாங்க இந்த பாடல். பெண்டீர் அப்படின்னா மனைவி, தாழ்ந்திடும் நாள் அப்படின்னா வறுமையுற்ற நாள், பகர்வார் அப்படின்னா கூறுவர். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, இந்த உடலையே நான் என்று நினைத்து ஆணவத்துடன் அலையும் என் மனமே பொருள் இல்லாமல் வறுமை அடைந்த காலத்தில் பெற்று வளர்த்த தாயாரும் உறவினரும் மனைவியும் சிறிதும் காப்பாற்றாமல் கைவிட்டு எனக்கும் உனக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, நீ யார் நான் யார் என்று கூறுவார்கள். அந்த நேரத்தில் நோயும் வந்து வருத்தும். அவ்வாறு வந்த நோயும் பாயும் நீரும் அல்லாமல் வேறு உறவு உள்ளதோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 48. ஆயும் பொழுது மயிர்கால்கள் தோறும் அருங்கிருமி தோயும் மலக்குட்டையாகிய காயத்தை சுட்டுவிட்டால் பேயும் நடனம் இடும் கடமாம் என்று பேசுவதை நீயும் அறிந்திலையோ, பொருள் தேட நினைந்தனையே. இதுதாங்க இந்த பாடல். ஆயும் பொழுது அப்படின்னா ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, அரும் அப்படின்னா படிந்து, காயம் அப்படின்னா உடல், சுட்டுவிட்டால் அப்படின்னா எரித்து விட்டால், கடம் அப்படின்னா சுடுகாடு. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, என் உள்ளமே நன்கு ஆராய்ந்து பார்க்கும் போது இவ்வுடல் மயிர்கால்கள் தோறும் சிறு கிருமிகள் படிந்து மலம் நிறைந்துள்ள பள்ளமான குட்டையாகும். இத்தகைய உடலை சுடுகாட்டில் எரித்துவிட்டால் பேய்கள் கூத்தாடும் என்று உலக மக்கள் கூறுவதை கேட்டு நீயும் அறிந்து கொண்டாய் அல்லவா? அவ்வாறு இருக்க இந்த உடலை பாதுகாப்பதற்காக பொருள் தேடி அலைந்தாயோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 49. பூணும் பனிக்கல்ல பொண்ணுக்கு தானல்ல பூமிதனை காணும் படிக்கல்ல மங்கையர் கல்ல நற்காட்சி கல்ல சேனும் கடந்த சிவனடி கல்ல என் சிந்தை கெட்டு சாணும் வளர்க்க அடியேன் படுந்துயர் சற்றல்லவே. இதுதாங்க இந்த பாடல். பூணும் அப்படின்னா அணியும், சேனும் கடந்த அப்படின்னா மனம் மொழிக்கு எட்டாத, சற்றல்லவே அப்படின்னா சிறிது அல்ல. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, இறைவா உன் அன்பனான நான் என் உள்ளம் வருந்தி நாள்தோறும் படும் துன்பம் சிறிதல்ல. அத்தனை துன்பமும் எதற்காக என்றால் அது அணிந்து கொள்ளும் பொன்னாலும் மணியாலும் ஆன அணிகலனுக்காக அல்ல, அல்லது பொன்னை சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அல்ல, அல்லது நிலம் உடையவனாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அல்ல, அல்லது பெண்களுக்கு தந்து அவர்களுடன் இன்பம் அனுபவிப்பதற்கு அல்ல, நல்ல காட்சிகளை கண்டு மகிழ்ச்சி அடைவதற்கும் அல்ல, அல்லது மனம் மொழிக்கு எட்டாத சிவபெருமானின் திருவடிகளுக்காகவும் அல்ல, என்னுடைய சான் அளவுள்ள வயிற்றை வளர்ப்பதற்கே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 50. வெட்டாத சக்கரம் பேசாத மந்திரம் வேறொருவருக்கு எட்டாத புட்பம் இறையாத தீர்த்தம் இனி முடிந்து கட்டாத லிங்கம் கருதாத நெஞ்சம் கருத்தினுள்ளே முட்டாத பூசையன்றோ குருநாதன் மொழிந்ததுவே. இதுதாங்க இந்த பாடல். புட்பம் அப்படின்னா மலர், இறையாத தீர்த்தம் அப்படின்னா தெளிக்கப்படாத நீர், முட்டாத பூசை அப்படின்னா தடைப்படாத வழிபாடு, குருநாதன் அப்படின்னா இறைவன். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, மனமே உலோகங்களில் பொறிக்கப்படாத சக்கரமும் உச்சரிக்காத மந்திரமும் வேறு ஒருவருக்கும் எட்டாதிருக்கும் மலரும் தெளிக்கப்படாத நீரும் வழிபாடு முடிந்ததும் பட்டாடையில் பொதிந்து வைக்காத சிவலிங்கமும் இறைவனை எண்ணாத உள்ளமும் மனதில் தடைப்படாத வழிபாடும் அன்றோ இறைவனாகிய நம் ஞானாசிரியர் நமக்கு அறிவுறுத்தியவை, அவற்றையே நீ மேற்கொள்வாயாக அப்படின்னு சொல்லி அகப்பூசையே இறைவனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 51. எருமுட்டை பிட்கின் உதிர்ந்திடும் செல்லுக்கெவரழுவார் கருமுட்டை புக்கு கழழுமென்றால் கன துக்கமதாய் பெருமுட்டு பட்டவர் போல் அழும் பேதையீர் பேத்துகிறீர் ஒரு முட்டும் வீட்டும் அரண் நாமம் என்றைக்கும் ஓதுமினே. இதுதாங்க இந்த பாடல். பிட்கில் அப்படின்னா பிட்டால், அதாவது உடைத்தால், செல் அப்படின்னா சிதல், கனதுக்கம் அப்படின்னா பெரும் துன்பம், பேத்துகிறீர் அப்படின்னா மனம் நொந்து உளறுகிறீர், அரண் அப்படின்னா சிவபெருமான். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, உயிரானது கர்ப்ப முட்டையினுள் புகுந்து அங்கேயே உயிர் நீங்குவதால் உயிரின்றி அது விழும்போது அதற்காக பெரும் துன்பத்துடன் வாழ்வில் தடைப்பட்டவர் போல் அழும் அறிவற்றவர்களே, சாணத்தால் ஆன ஒரு எருமுட்டையை பிட்டால் அதற்குள்ளிருந்து விழும் சிதலுக்காக யார்தான் அழுவார்கள்? நீங்கள் சிவபெருமானின் திருப்பெயரை என்றும் கூறுங்கள். அவ்வாறு கூறினால் இறைவன் உங்கள் வாழ்வில் குறையில்லாமல் அகற்றுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். இந்த பாடல் எதற்காக அப்படின்னா, பட்டினத்தார் ஒரு ஊருக்கு போயிருக்கும் போது அங்கு அழுகை ஒலி கேக்குதுங்க. அதற்கு காரணம் குழந்தை வயிற்றுக்குள்ளேயே இறந்து பிறந்தது அப்படிங்கிறது தான். இதனை கேட்ட பட்டினத்தார் அவர்கள் அந்த சமயத்துல பாடின பாடல் தாங்க இது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 52வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.